சம்பூர் அனல் மின் நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மூதூர் மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று பிற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
பசுமைக்குழு அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்றிருந்தனர். சம்பூர் அனல் மின் நிலையம் அமைக்கப்படுகின்றமையால் மக்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்க நேரிடும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர்.
நிலக்கரியை மையமாக கொண்டு நிறுவப்படுகின்ற அனல் மின் நிலையத்தின் மூலமாக இன்று கழிவுகளும் புகைகளும் தூசிகளும் இன்று பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. விவசாய நிலங்களையும் அதே கடல் வளங்களையும் இன்னும் மனித உயிருக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதன் மூலமாக உலகளாவிய ரீதியிலே லட்சக்கணக்கான மக்கள் வருடாந்தம் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற உண்மை செய்தியினை ஆய்வு முடிவின் மூலமாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது.
அனல் மின்சாரம் அமைக்கப்படுவது சம்பூரில் அது நுரைச்சோலை அனல் மின்சார சக்தி இதுவும் வந்து வேறுபட்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று இன்று நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைமைத்துவங்கள் இதற்கு உடனடியான தீர்வினை காண வேண்டும்.
சம்பூரில் அமைக்கப்படும் அனல் மின் நிலையத்தும் மூதூர் மக்களும் இதனால் பாதிக்கப்படும். உடனடியாக இந்த மூதூர் மக்கள் நிராகரிக்கின்றோம்.
இலங்கை இந்திய அரசாங்கங்களினுடைய கூட்டு முயற்சியினால் சம்பூரில் அமைக்கப்படவிருக்கின்ற அனல் மின்சார உற்பத்தி நிலையத்தினை இலங்கை வாழ் மக்கள் என்ற வகையில் நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம்.
இதேவேளை கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பூரில் காணிகளை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன் இவ்வாறானதொரு கருத்தை முன்வைத்திருந்தார்.
ஒரு அனல் மின் நிலையம் தற்போது இலங்கையில் இருக்கின்றது. நூற்றோரு என்ற இடத்தில் ஒரு அனல் மின் நிலையம் இருக்கின்றது. அங்கே உள்ள நிலையை பற்றி நான் விசாரித்திருக்கின்றேன். எனக்கு சொன்னார்கள், அந்த நிறுவனத்தில் வேலை செய்கின்ற உயர் அதிகாரிகள், ஐயா, ஆரம்பத்தில் இதை எதிர்த்தவர் எதிர்த்தவர்கள் தான் தற்போது அந்த அனல் மின் நிலையத்தில் வேலை பார்க்கின்றார்கள். தற்போது சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை இருக்கின்றது.
அனல் மின் உற்பத்தி நிலையங்களினால் சுற்றாடலுக்கு பாரிய பாதிப்பு ஏற்படும் என சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ඒකේ තියෙන පරිසර හානි.
சம்பூர் அனல் மின் நிலையம் என்பது தவறானதொன்றாகும். இந்த திட்டத்தினால் பாரிய அளவிலான சூழல் பாதிப்புகள் ஏற்படும். நுரைச்சோலையும் அதனை போன்றது. தற்போது மின்வெட்டை அமல்படுத்தி சம்பூரூடாக இலங்கை மற்றும் இந்தியாவை இணைப்பதற்கு எண்ணியுள்ளனர். இதில் பாரிய அரசியல் தொடர்பு ஒன்று உள்ளது.
සම්බන්ධයක්. ඒකේ.